அன்பான இதயங்களே, welcome to soulful space. தொடர்ச்சியா Psychology ரிலேட்டடான நிறைய வீடியோஸை எங்க சேனல்ல பார்த்து வாரீங்க. அந்த வகையில இது திருமண உளவியல் பற்றிய 30 எபிசோட்ஸை கொண்ட ஒரு ஸ்டோரி. அதீத அன்பு அழுத்தமாக மாறி வார்த்தைகளால் காயப்படுத்திவிடும். இது ஒரு கற்பனை அல்ல, உண்மையான வாழ்க்கை அனுபவத்தினை அடிப்படையாக கொண்ட கதை. திருமணம் என்பது சுகமான சுமை தொடர்கதையின் அன்பின் அழுத்தம். அத்தியாயம் 4. Soulful space வழங்குகிறது. அடுத்த சில வாரங்கள் அமைதியாக கடந்து சென்றது. வருணி உடல் ரீதியாக நலம் பெற்றிருந்தாலும் மனதின் ஆழத்தில் ஏதோ சுமை இருந்தது. ஆதித்யா அவளுக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டமிட்டு வைத்திருந்தான். உணவு, ஓய்வு, மருந்து நேரம் அனைத்தும் அவனது கட்டுப்பாட்டில். அன்பாக இருந்தாலும் அந்த அன்பு ஒரு அழுத்தமாக மாறிக்கொண்டிருந்தது. வருணி, நீ வெளியே போக வேண்டாம், வெளியில தூசி அதிகம். ஆதி, நான் சற்று ஜன்னல் அருகே காற்று வாங்குறேன், அவ்வளவுதான். இல்லை, மழை பெய்து கொண்டிருக்கு, உனக்கு குளிர் பிடிச்சா? அவள் சிரித்தாள். ஆனால் அந்த சிரிப்பு ஆழத்தில் வலி குடிகொண்டிருந்தது. அன்பு அவளை சுற்றியிருந்தது, ஆனால் சுதந்திரம் இல்லாமல். ஒரு மாலை அவள் பக்கத்து தோட்டத்தில் சிறிது நேரம் அமர்ந்திருந்தாள். பச்சை புல்வெளியில் சிறு மலை துளிகள் அவள் முகத்தில் படும் போது அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அந்த நேரத்தில் அவளுக்கு நினைவு வந்தது திருமணத்தின் தொடக்க நாட்கள், இருவரும் சிரித்துக் கொண்டிருந்த அந்த பொழுதுகள். அப்போது அவள் டைரியில் ஒரு புதிய பக்கத்தை திறந்தாள். அவன் அன்பு எனக்கு நிழல் போல, ஆனால் சில நேரம் அந்த நிழல் கூட என் வெளிச்சத்தை மறைக்கிறது. அந்த வரியை எழுதி முடித்தவளுக்கு பின்னால் ஒரு சத்தம் கேட்டது. வருணி. ஆதித்யாவின் குரல் குளிர்ந்த காற்றை உடைத்தது. அவள் தலை திருப்பினாள். அவனது முகத்தில் பதட்டம். நீ இங்க வந்துட்டியா? சொன்னேனே வெளியே போகாதேன்னு. ஆதி, நான் சற்று காற்று வாங்கணும்னு. காற்று வேண்டாம், உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும் போது ஏன் இத பண்ணுற? அவனது குரல் உயர்ந்தது. அவள் நிமிடம் ஒன்று மௌனமாக இருந்தாள். அவனது குரலில் அக்கறை இருந்தது, ஆனால் அதே நேரத்தில் அது அவளை நோகடித்தது. ஆதி, நான் குழந்தை இல்ல, எனக்கே தெரியும் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு. அவன் ஒரு கணம் திணறினான். அவன் சொன்ன வார்த்தை அவனது இதயத்தை குத்தியது போல இருந்தது. நான் உன்னை பாதுகாக்கணும்னு தான் நினைச்சேன் வருணி, அவன் மெதுவாக சொன்னான். பாதுகாப்பு அன்பின் வடிவமாதி, ஆனா அது கட்டுப்பாடாக மாறக்கூடாது. அவள் மௌனமாய் போனாள். மழை துளிகள் மெல்ல சாளரத்தை தொட்டது. அந்த ஒலி இருவருக்கும் உள்ள மௌனத்தை பேசிக்கொண்டது. அந்த இரவு இருவரும் தனித்தனியே படுத்தார்கள். வருணி திரும்பி திரும்பி தூங்க முடியவில்லை. அவனுக்கு நான் சொல்லணும், என் மனநிலை, என் சோர்வு, என் பயம் அவனுக்கு புரியணும். ஆனால் அவனது முகத்தில் காணும் அழுத்தமும் கவலையும் அவளால் மறுக்க முடியவில்லை. அவனும் தூங்கவில்லை. அவனது மனதில் ஓர் எண்ணம் மட்டும்: நான் அவளுக்காக எல்லாம் செய்றேன், ஆனா அவளுக்கு ஏன் வலி கொடுக்கிறேன்னு அவ நினைக்கிறா. அந்த இரவு இருவரும் மௌனமாயிருந்தார்கள். ஆனால் இருவரின் இதயங்களும் ஒரே கேள்வியை கேட்டுக்கொண்டிருந்தது. அன்பு என்றால் சுதந்திரம் இல்லாமலா இருக்கணும்? அன்பின் பெயரில் வருணி மூச்சு திணறுகிறாள். அக்கறையின் பெயரில் ஆதித்யா தவிக்கிறான். இருவருக்கும் இடையில் மௌனம் நிற்கிறது. அது அடுத்த நாளில் ஒரு புயலாக மாறுமா, அல்லது புதிய புரிதலின் வெளிச்சமாக மாறுமா?